ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எஸ், தீபாவளிக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் பயங்கர ஃபன், ஒரே ஜாலி தான், அப்படியே ரிலாக்ஸ்டாக அப்படியே பாட்டு தான் டான்ஸ் தான் அப்படின்னு இருக்கிற படம் அப்படிங்கிறப்போ அது வந்து டூட் அப்படின்னு சொல்கிறாங்க. டூட் படத்தை நான் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா pradeepranganathan அவருடைய ஆக்ஷனு, சரத்குமாரோடைய ஆக்ஷன், அதுக்கப்புறம் அந்த படத்துடைய ஹீரோயின் எஸ் mamithabaiju, mamithabaiju, இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக mamithabaiju வந்து தெலுங்குல ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, பிரேமலூன். அந்த படம் நான் பார்த்துருக்கேன், படம் செம்மையாக இருக்கும், அதுலேயும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரிபல்ல பண்ணியிருந்தாங்க போல இருக்குது தமிழில், அதுக்கப்புறம் டூடில். ஸோ ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸு. அண்ட் அந்த படத்துடைய மியூசிக் சாய் அபயங்கர் ஃபஸ்ட் டைம் வராரு, பாடல்கள்லாம் நல்லா இருக்குது. இன்னும் நிறையா அவர்கிட்டேருந்து மக்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்னும் நிறையா வந்து தீம் மியூசிக்கு, சில ஷார்ட்ஸுக்கு, ரொமான்ஸுக்கு தனியாக, ஆக்ஷனுக்கு தனியாக, காமெடிக்கு தனியானு நிறைய மியூசிக் டிஃப்ரென்ஸ் அவர்கிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்க. அதுவும் தேட்டரில் நான் பார்த்தேன். அண்ட் இந்த படத்தில் நம்ம வந்து அந்த கோபி சுதாகர் டீமில் ஒருத்தர் வருவார், டிராவிட் செல்வம், அவரும் வந்து இந்த படத்தில் ஒரு மெயின் ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து டூடு பொறுத்த வரைக்கும் வந்து கேரக்டர்ஸ் அப்படிங்கும்போது மெயின் கேரக்டர்ஸ் ரோஹிணி, இவங்க சரத்குமார், அதுக்கப்புறம் வந்து pradeepranganathan, அதுக்கப்புறம் mamithabaiju, அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம டிராவிட் செல்வம், அவர் தான் அந்த கோபி சுதாகர் பரிதாபங்களோட அவர். இவங்கெல்லாம் தான் மெயின் கேரக்டர்ஸ். இந்த மெயின் கேரக்டர்ஸ் அப்படிங்கும்போது பிரதீப் ரங்கநாதனுடைய ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ரிலாக்ஸ்டாக இருக்குது. எனக்கு அவரோட ஆக்டிங் பார்க்க பார்க்க என்னடா அது இவ்வளோ துரு துருன்னு இருக்காரு, பயங்கர துரு துருன்னு இருக்காப்புல. அது ஒரு ஷார்ட்டுக்கு ஒரு எக்ஸ்பிரஷனு, அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அம்மா அப்படிங்கிறார். அது சொல்லும்போது என்னன்னா என்ன அது ஐயோ ஐயோ இரியா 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 கேமரா வச்சு பிடிச்சிக்கிறேங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து எக்ஸ்பிரஷனு. ஓப்பனிங் ஷாட்லேருந்து ஒரே துள்ளல் தான், பயங்கர எனர்ஜியாக இருந்தது படம். ஆனால் அந்த படத்தில் வந்து அவர் யாரையும் இமிட்டேட்லாம் பண்ணல. ஆனால் என்னென்னா அவர் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா ஓப்பனிங் வரும்போதே 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் இந்த பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ என்ன நினச்சேன், ஐயோ மறுபடியும் ரைட்ஸ் பிரச்சனை ஆயிடுச்சே அப்படின்னு. அதனால் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனுங்க நல்லாவே, அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, இந்த படத்தில் இன்னும் நல்லா தெரியுது. ஸோ அவர் வந்து கையை இப்படி காமிக்கிறது, பார்க்குறது, திரும்புறது, பார்க்குறது, இது எல்லாமே வந்து ஒரு ஃபீல் கொடுக்குது, கண்ணாடி போடுறது அப்படின்னு சொல்லி. அண்டு இந்த படத்தில் நடிச்சிருந்த மற்ற கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சரத்குமார் சாருடைய ஓப்பனிங் செமையாக இருந்தது. ஓப்பனிங் வந்து பயங்கர ஒரு ஜோவியல், பயங்கர ஒரு காமெடியாக இருந்த ஒரு இது செக்மெண்ட்டு. அவர் வந்து என்னடா அவர் பார்த்தா இவ்வளோ காமெடியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆவுடையப்பன் வந்து அந்த சீன் பண்ணியிருப்பார், அவரோட ஹோம் டூர் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று காமிச்சாங்க. செமையாக இருந்தது அது. அதான் சரத், அதான் சொல்லல, சரத் சார் வந்து சமீபத்தில் 3 BHK நடிக்கும்போது சொன்னேன் நான், நீங்கள்லாம் மூஞ்சில் பொங்குன்னு விட்டா 3 பெட்ரூம் என்ன 4 பெட்ரூம் வீடே தருவான், அவன்கிட்ட போய் இப்போ தான் கெஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி எனக்கு சரத்குமார் சார்லாம் வந்து அப்படி கம்மியாக பார்க்குறதுக்கே முடியவே முடியாது. சரத்குமார் அப்படின்னாவே அப்படின்னு அந்த அப்படி மட்டைக்கு ஓங்கி ஒரு குத்து விடுறது அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி ஒன்று இருக்கணும். அந்த மாதிரி சரத் சார் வந்து இந்த படத்தில் நான் பார்த்தேன். நல்ல இந்த வேரியேஷன் அவர் கொடுத்துருந்தது சூப்பராக இருந்தது. அவர் வந்து அந்த பொண்ணுக்காக எப்படிலாம் ஜாலியாக இருக்கார், மருமகனோட எவ்வளோ ஜாலியாக இருக்கார், அதே சமயத்தில் அவர் பார்ட்டி வைக்கும்போது எப்படி அந்த அவர் வந்து ஒரு அப்பாவாகவும் எப்படி நடந்துக்கிறாரு, அந்த இடத்துல அவருடைய கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்குது, அதெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தார் சரத் சார். எக்ஸ்ட்ரானரி. அண்டு இதில் நடித்த ரோஹிணி, அவங்க டிப்பிக்கல் மதர், ரொம்ப நல்லா ஆக்ட்ரஸ்ஸு, ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய காட்சி அமைப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப யதார்த்தமாக இருந்தது அவங்களும் பண்ணது. அண்ட் டிராவிட் செல்வம் வந்து நேச்சுரலாக நடிச்சிருக்காப்புல, அதுதான் எனக்கு பிடிச்சது. ரொம்ப பண்ணி பண்ணி நடிக்கலை, வேணுன்ட்டு காமெடியாக ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக நடிக்கல, ரொம்ப நேச்சுரல் ஆக்டிங். ஸோ கீர்த்தீஸ்வரன் படத்துடைய டேரக்டர் அவருக்கு தான் வாழ்த்துக்களை தெரிவிச்சோம். எல்லா கேரக்டருமே அவ்வளோ அற்புதமாக நடிக்க வச்சிருக்காங்க. ஓகே, இந்த படத்துடைய கேமரா அப்படின்னு பார்க்கும்போது நிக்கேத் பொம்மி, அவங்க நிறையா வந்து ப்ளூம்னு ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய தெலுங்கு அண்ட் ஹிந்தி ஃபிலிம்ஸ் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கும் போது இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. கேமராவும் நல்லா ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. That's also very fine. அதனால் இந்த மாதிரி படங்களுக்கு கேமரா பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கதைக்கு கேமரா ரொம்ப எப்பவுமே முக்கியம். ஏன்னா ஒரு கதையை எப்படி சொல்ல போகிறோம், அது அந்த காட்சி அமைப்புகளில் தான் நமக்கு அந்த எமோஷனே ட்ராவல் ஆகும். அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க கேமரா. மியூசிக் பற்றி சொல்லிட்டேன். எடிட்டட் வந்து பரத் விக்ரமன் அவர் தான் வந்து எடிட் பண்ணார். அண்ட் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஏஜிஎஸ் மைத்ரி மூவி மேக்கர்ஸும் அப்புறம் ஏஜிஎஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு ரிலீஸ், ஆமாம், grand Tamil Nadu release by AGS. Dragon அவங்க தான் பண்ணாங்க. அதனால் வந்து இந்த படத்தை தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. So that's a good thing. இப்போது இதெல்லாம் வந்து இந்த படத்தில் உள்ள அருமையான விஷயங்கள். ஓகே, இந்த படத்தோட கதைக்கு வருவோம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய் நடித்த ஒரு படம். அந்த படத்துடைய பேர் ஷாஜகான். எஸ், அதாவது என்னென்னா லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிறது தான் அவருடைய கேரக்டர். அந்த லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிற கேரக்டர்னா, அந்த பொண்ணு என்ன வேறு ஏதாவது இடத்துல கல்யாணம் நிச்சயம் இருந்தாலும் பரவாயில்ல, நேராக போயிட்டு தூக்கிட்டு வந்து கரெக்டாக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுருவாப்புல. இதுதான் அவருடைய கேரக்டர். அப்போது ஒருத்தர் வந்து சபிச்சுட்டு போவார், இதே வலி உனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு போவார். அதே மாதிரி என்ன ஆகும்னா, இவர் லவ் பண்ணுற ஒரு பொண்ணு இவர் வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கும் போது கடைசியாக அந்த பொண்ணும் அதே மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துரும், நான் இன்னொருத்தரை லவ் பண்ணுறேன், அவரோட நீங்கள் தான் சேர்த்து வைக்கணும். அப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே வந்து சேர்த்து வைப்பார். So it's a tragic ending அப்படின்னு சொல்லலாம். ஷாஜகான் பொறுத்த வரைக்கும் it's a tragic ending. ஏன்னா அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ ஹீரோயினோட சேரலை. அப்போ நம்ம ஊரில் நீங்கள் என்னதான் படம் எடுத்தாலும் ஹீரோ ஹீரோயினோட சேர்ந்தாங்களாங்கிறது தான் மேட்ரு. இது வந்து If it is to be a commercial film, அது ஆர்ட் ஃபிலிமாக நீங்கள் காமிக்கிறப்ப அது வேறு. If it is to be a commercial film, அதை பிரேக் பண்ணுறது கஷ்டம். அதை பிரேக் பண்ணும்போது அதுக்கான தேவையான சீன்கள் வேணும். நிறைய சீன்ஸ் பண்ணணும், நிறைய ஷார்ட்ஸ் வைக்கணும், நிறைய டைலாக்ஸ் வைக்கணும், நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அது ஒரு ட்ராஜிக் எண்டிங் தான் சொல்லலாம். ஹீரோ ஹீரோயினை சேரல, ஹீரோயின் வேற ஒருத்தரோட சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது. அங்கேருந்து அப்படியே ஆரம்பித்து இந்த கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட ஷாஜகான் படத்துடைய ரெண்டாவது பார்ட் மாதிரி தான் டூடு. ஸோ டூடில் வந்து என்னென்னா, அப்படியே அந்த கதையில் வந்து இவர் வந்து இவர் லவ் பண்ணுற பொண்ணையே வந்து இன்னொருத்தருக்கு தாரவாத்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம். அது என்ன விஷயங்கிறத படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆனால் அந்த படத்தில் வந்து சில இடங்கள்லாம் கன்ஃபியூஸ்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது என்னென்னா, நீ ஏன்டா லவ் ஃபெயிலியர் நினச்சி சுற்றிட்டு இருக்கிற அப்படிங்கிறதும், இல்லடி உனக்கு அப்புறம் நான் எந்த பொண்ணையுமே எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிற அவர் கிளைமேக்ஸில் பார்த்தா ஆமாம் எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு இன்னொரு பொண்ணை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நீ ஒரு கூல் டூடாகவே இரு அப்படிங்கிறாங்க. அந்த கூல் டூடாகவே இருக்கிறதுனா என்ன, எமோஷனே கிடையாது அவருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி சில கன்ஃபியூஷன்ஸ். இந்த கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, கேரக்டர் படி ஓரளவுக்கு தாங்கலாம். அதாவது என்னென்னா, இவர் சொல்கிறது என்னென்னா, இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு இன்ட்ரோல் பிளாக், ஆமாம் இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு சீன் வரும். அது என்னென்னா, டேய் அந்த பொண்ணுக்காக போய் நீ உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ண போறியா, என்னடா நினச்சிட்டு இருக்க, அவள் சொல்கிறாங்கிறதுக்காக நீ வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ண போறியா அப்படின்னு கேட்கும்போது ஒரு டைலாக் சொல்கிறார். 2025 வந்து காதலுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிற அப்பா இருக்கும்போது இதுவும் நார்மல் தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவார். 2025ங்கிறதே ஏதோ ஒரு ஏலியன் பீரியட் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது என்னென்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வேறு, 25ல எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுவே யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு இந்த கதையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து டூடில் pradeepranganathan வந்து கிளைமேக்ஸில் எந்த ஹீரோயினோடுமே சேரல. ஹீரோயின் அந்த ஒரு பொண்ணோட சேர்ந்தார், ஆனால் அந்த பொண்ணு ஹீரோயின் இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. அது ஏதோ ஒரு பொண்ணுங்கிறதுனால ஒத்துக்க முடியாதுல்ல, அது ஏன் ஹீரோயினோட சேரலைங்கிறது ஒன்று இருக்கும். அப்போ எங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஷாட்டில் வந்து அந்த அந்த ஹீரோயின் இவருக்கு இல்லைங்கிறது தீர்மானமாக தெரிஞ்சு போச்சு. அங்கேயே படம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை கொண்டு போகிறதுங்கிறது it's a new try, புது ட்ரை. அப்படியே அப்படியே கொண்டு போகலாம், அப்படியே கொண்டு போகலாம், கொண்டு போகலாம், கதையை கொண்டு போகலாம். அப்புறம் எங்கே போய், அதாவது என்னென்னா, இருங்க சார் அந்த விளக்கை நான் வரைய எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை எங்கே கொண்டு போய் நான் வைக்கிறதுன்னு தெரியலன்னு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஸ்க்ரீன் பிளேயில். என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, எங்கே போகிறது, எங்கே டைலாக் வைக்கிறது, என்ன மாதிரி அவளை அக்செப்ட் பண்ண வைக்கிறது, அப்புறம் அவளுக்கு என்ன தோண வைக்கிறது. அது என்னன்னா, ஒரு கதையில் வந்து இல்லை, ஒரு ரியல் லைஃப்பில் வெவ்வேறு கேரக்டர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு கதையில் வந்து பேசும்போது இல்லை, எந்த ரியல் லைஃப்பில் மாறி மாறி எமோஷன்ஸ் இருந்தாலும் கதைன்னு சொல்லும்போது ஜனரஞ்சகமான கதையில் மக்கள் பார்க்கும்போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இவனுக்கு என்ன அப்படி ஒரு எமோஷன் இருக்குது, இப்படி ஒரு எமோஷன் இருக்குது. அப்படி காமிச்சாலும் அது கரெக்டாக காமிக்கணும். அங்கே தான் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இந்த படத்துடைய காட்சி அமைப்புகள் ரொம்ப நல்லா இருந்தது. பிரதீப் ரங்கநாதன் நல்லா நடிச்சிருந்தாப்புல. எனக்கு எல்லா சீனுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நடுவில் நல்லா அந்த காமெடியாக பேசுறது போகிறது எல்லாமே இருந்தது. ஆனால் என்னென்னா, எப்போ என்ன தீர்வு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு டயர்ட்னஸை உண்டாக்கிருச்சு. அதுதான் ஒரே ஒரு கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் வந்து இந்த படத்தை ஒரு ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம். டூட் வந்து அப்படி தான் சொல்லலாம் டூட் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காமெடி, ஒரு நல்ல பாட்டு, டான்ஸுன்னு சொல்ல முடியாது. பிரதீப் ஒரு இடத்துல டான்ஸ் ஆடிருக்காப்புல, அவ்வளோதான். மற்ற இடத்துல பெருசாக சொல்ல முடியாது. அண்டு இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, ஹீரோயினோட போர்ஷன்ஸுங்கிறது அவங்க தான் major dominant of the film அப்படின்னு சொல்லலாம். சரத்குமார் சார் சூப்பராக பண்ணியிருக்கார், அது பார்க்குறதுக்கு செமையாக இருந்தது. அண்டு மற்றபடி வந்து டூடில் வந்து ரசிக்கும்படி விஷயங்கள் அப்படின்னு நான் என்னால் பிரித்து சொல்ல முடியல. காரணம் என்னென்னா, அது ஓவரால் அந்த ஃபிலிம் நல்லாயிருக்கு, பார்க்குறது நல்லாயிருக்கு, மனசில் எனக்கு டக்குன்னு நிற்கலை. காரணம் இந்த ஹீரோ ஹீரோயினை சேரலை அப்படிங்கிறது தான். அதாவது ஹீரோ ஒரு பொண்ணை சேர்றாரு, அந்த பொண்ணு ஹீரோயின் கிடையாது. புரியுதா? எஸ். உடனே இந்த படம் பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிக்கலன்னா எனக்கு என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. கண்டிப்பாக இந்த படம் ஒரு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தரும், சில பேருக்கு வந்து என்னங்க இந்த படத்தில் எப்படி அப்படின்வாங்க. நான் பார்த்த வரைக்கும் ஜென்ரிக் ஆடியன்ஸில் ஆடியன்ஸோட தான் உட்காந்து பார்த்தேன். ஆடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அப்படியே என்ன நாங்கள் அது எனக்கு தெரிஞ்சுது. அது தெரிஞ்சனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ பார்ப்போம் டூட் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதை பற்றி என்ன ஏதாவது ஸ்பெஷலாக பேசணும்னா அதுக்கப்புறமா நம்ம பேசுவோம். அந்த படத்தை பார்த்துட்டு பல பேர் கமெண்ட்ஸ் ஏதாவது தெரிஞ்சுன்னா அதை பற்றி ஏதாவது பேசுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள் திரைக்குறள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.